புட்டு அவிக்கிறது முக்கியம் இல்லை, புட்டு அவிக்க தெரிஞ்ச பெண்டுகள் இருக்கா, அதான் மெயின். வீட்டில் புட்டு அவிக்க தெரிஞ்ச பெண்டுகள் வேணும், இல்லையோ புட்டு இல்லை. இது என்ன தெரியுமா? கொத்து ரொட்டி மிஷின். அதாவது எனக்கு பிடிச்ச மேளதாளம் போடுறதுக்குரிய மிஷின். இந்த கல் வந்து வெள்ளிரும்பு கல், நார்மல் கல் இல்லை, வெள்ளிரும்பு கல்லில் கொத்து ரொட்டி மிஷின். சாதாரணமாக வீட்லேயே கேஸ் கனெக்ஷனை கனெக்ட் பண்ணி போட்டு யூஸ் பண்ணலாம். நம்பி நம்பி கேட்டியங்களே சொல்ல போகிறோம். பிறகு கொண்டு வாசலில் விட்டு போட்டு அண்ணன் நான் விடம்புறேன் நான் விடுவேன்னு சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை.
பாருங்க கேமரா தம்பி வடிவா காட்டு. நான் வடிவான படியந்தான், நான் ஒரு ஆம்பளை ஐஸ்வர்யா தான், அதுக்காண்டி என்னையே காட்டாத, அவங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். இந்த ஃப்ரீசரெல்லாம் காட்டு. இது வந்து என்ன மாதிரி வண்டி உள்ளாக்கள், என்ன மாதிரி கடை முதலாளி மாதிரி வண்டி தானே, அவள் கீழே குறிஞ்சு க்ளீன் பண்ணாக்க வண்டி விடாது. அப்போ இங்கே அந்த பிரச்சனை இல்லை. அப்படிதான் சரி. Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு அப்படி ஒருக்கா பாருங்க. அந்த என்ன சொல்கிறது, தண்ணி காடு இறைச்சி இதுகளை கண்டோடனே அப்படியே எங்கட மனம் அப்படியே ஓடி போயிடும். ஃப்ரான்ஸுக்கு வந்தோடனே இந்த ஆற்றை பார்த்தோன்னே அப்படி ஒரு அவ்வளவு சந்தோஷம். இருக்கா தண்ணியில் குளிக்கணும் மாதிரி இருக்குது. கிட்ட வந்தோடனே நடுங்குதுடா, பல்லும் பல்லும் கடற்கரை அடிக்குது, அவ்வளோ குளிர் சூப்பராக இருக்குது. இதில் பக்கத்துலேயே இந்த நண்பர்களால் ஃப்ரிட்ஜ் பிஸ்னஸ் செய்கிறார். அதாவது fridge, cool room, freezer business செய்கிறார். இந்த யூரோப்பில் உள்ள மக்களுக்கு சொல்லணும், யூரோப்பில் பிஸ்னஸ் வச்சுக்கிற ஆட்களுக்கு இப்படி ஒரு ஆள் செய்கிறார். அதுவும் என்னுடைய நண்பர், எனக்கு நம்பிக்கையான நண்பர். நீங்கள் என்ன அளவுக்கு நம்புறீங்களோ அதே அளவுக்கு என் நண்பரை நீங்கள் நம்பலாம். அதால் அவற்றை அந்த வியாகோசை காட்டுறதுக்காண்டி தான் வந்த நான். அதோட இந்த ஆற்றை கண்டோடனே சரி, நான் பெற்ற இன்பம் நீங்களும் பெறத்தானே வேணும், நீங்களும் மனிதர்கள் தானே, உங்களுக்கும் ஆசா பாசம் இருக்குந்தானே, அதால் அப்படியே இந்த ஆற்றை இருக்கா காட்டுவோம். நல்லா தான் இருக்கு. போனால் குதிச்சா இங்கே கடல்லாம் போய் மேப்போம். ஃப்ரான்ஸில் நல்ல அழகான ஊருடாப்பா. ஃப்ரான்ஸில் உள்ள நீங்கள் வாழ்கிற நீங்கள் வெயில் காலம் வாரம் இந்த குளிக்கலாமா? வெயிலில் வந்தால் குளிக்கலாமா? வெயிலில் வாரம் குத்துக்கரணம் அடிக்கிறோம், ஒன்றில் குளிக்கிறோம் அல்லது போக்காராக போகிறோம். இப்போ குதிச்சோமோ போக்காராக போயிடுவோம். வாங்கோ வேகா ஹவுஸுக்கு போவோம். தலைவற்ற வேகா ஹவுஸுக்கு வந்தாச்சு. சட்டரை சுரக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆகும் போடக்கு. அது பெண்ணாம்பரிய பிரமாண்ட சட்டரை வச்சுக்கிறாங்க. சுழி ஓடி கொண்டு தான் போகணும் உள்ளுக்கு. உள்ளுக்கு போனால் அப்புறம் தான் தெரியும். ஃப்ரிட்ஜுகள்ன்ற குதம், ஃப்ரிட்ஜுகள்ன்ற குதம். ஃப்ரிட்ஜ் வேணுமா, கூல் ரூம் வேணுமா, ஃப்ரீசர் வேணுமா, எல்லா ஐட்டமும் இருக்குது. உள்ளுக்கு போனால் அப்புறம் வியப்பாக வியந்து பார்ப்பீங்கள். இப்படி ஒரு தமிழால், அதுவும் யூரோப்பில் இவ்வளவு ஒரு பிஸ்னஸை வச்சுக்கிறாருன்னு பெருமைப்படுவீங்கள். வாங்க உள்ளுக்கு ஆரம்பத்திலே காட்டுறேன். வணக்கம், என்ன பேரும் கூட? என்ன பேர்? காணும் காணும் குளிர் காணும் பாருங்க. என்ன பேரும் கூட? நீங்களா மேனேஜர்?
ஆமாம்.
ஓகே. ஆனந்தன் என்ன விளக்கை என்று சொல்கிறாங்களா? அப்படியா? கிட்டத்தட்ட. இது என்ன இதில் உள்ளதெல்லாம் என்ன?
இதெல்லாம்
ஃப்ரீசர். ஃப்ரீசர். இது என்ன செகண்ட் ஹேண்டா?
செகண்ட் ஹேண்ட்.
முன்னுக்கே வச்சுக்கிறீங்களா செகண்ட் ஹேண்டா? அதாவது இப்போ இது விலை குறைவு அப்படியா?
ஆமாம், குறைஞ்சது.
விலை குறைஞ்சது.
எல்லாம் பண்ணி க்ளீன் பண்ணி ரீகண்டிஷன்.
ஓ, கிட்டத்தட்ட ரீகண்டிஷன். நீங்களே எல்லாம் இன்ஜின் எல்லாம் மாற்றி போட்டுருக்குறீங்க. ஓகே. இது என்ன பக்கத்தில் என்ன ஒரு வண்டியில் விட்டுருக்கு? எங்கே இது? இந்த ஓட்டிக்கங்க.
அங்கே இருக்கு.
ஓட்டி வாங்க, ஓட்டி என்ன அங்கே வா வா. லைசன்ஸ் எதுவும் இருக்கோ?
மாட்டு வண்டியில் மாசம் ஓட்டினா ஓட்டலாம் இதில்.
மாட்டு வண்டியில இல்லை மாதம் ஓட்டினா உத ஓடலாம். ஆனால் அதுக்கு லைசன்ஸ் வேணும், தெரியும் தானே?
லைசன்ஸ் வேணும்.
அப்புறம் மாட்டு வண்டியில் வேணா இங்கே பிடிச்சி கூட உள்ளே ஓட்டுருவாங்க. பொல்லாத சாமான் சுற்றி கூட எடுத்து கொஞ்சம் ஓரமாக விடுங்க பார்ப்போம். ஓரமாக விடுங்க. இதெல்லாம் என்னென்ன?
இதெல்லாம் புது புது.
புதுசாக வந்த ஃப்ரீசர் என்ன?
ஃப்ரீசர்.
அப்படியே காட்டையா. எங்க அண்ணன் அண்ணாந்து பார்க்க முடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்துருக்கு கண்டெய்னரில் வந்து நீங்கள் இறக்கி வச்சுக்கிறீங்க. அந்த பாக்ஸ் எல்லாம்?
அதெல்லாம் டிஸ்பிளே கூலர்.
டிஸ்பிளே ஃப்ரிட்ஜ், அந்த இது நார்மல் சில்லர்கள் எல்லாம்.
சில்லர் எல்லாம்.
உள்ளுக்கு போய் பார்ப்போம். உள்ளுக்கு வாங்க, கொஞ்சம் காட்டுங்க. இதுகள் எல்லாமே என்ன உள்ளுக்கு செல்ஃபுகளா? நீங்கள் செல்ஃப், ஓ, கடைக்குரிய செல்ஃபும் நீங்கள் செய்கிறீங்க என்ன?
இதெல்லாம் செல்ஃப்.
கடைக்குரிய செல்ஃபு மேலே உள்ளதெல்லாம் ரைஸா? அதில் ஜூஸ் ஐட்டங்கள். அப்போ இதுவும் நீங்கள் இப்போ ஃப்ரிட்ஜ் பிஸ்னஸோட சேர்த்து வேறு என்ன செய்கிறீங்க?
ஃப்ரிட்ஜு, அப்புறம் ஒரு கடைக்கு தேவையான, ஒரு கடை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு தேவையான தட்டு, தட்டு, அது அதெல்லாமே பண்ணுறோம்.
ஓ, செல்ஃபுகள், தட்டு எல்லாத்தையும் பண்ணுறீங்க. எங்கே இருக்குது? ஃப்ரான்ஸில் எங்கே இருக்குது இந்த உங்களோட அட்ரஸ்?
எங்களுது வந்து சென்த்வால் மோன்.
செந்துவால்?
சென்த்வால் மோன்.
செந்துவால் மோல்.
சென்த்வால் மோன்.
செந்துவால் மோல். அப்போ இதில் கீழே உங்களோட அட்ரஸை போடலாம். ஃபோன் நம்பரும் இருக்குது, உங்களோட ஃபோன் நம்பரும்.
போடலாம் கண்டிப்பாக.
வாங்க உள்ளுக்கு பார்ப்போம். இதெல்லாம் என்ன சொல்லுங்க? இதெல்லாம் செல்ஃப்.
இதெல்லாம் செல்ஃப்.
கடைகளுக்கான செல்ஃப் எல்லாமே நீங்கள் வச்சு செய்கிறீங்க. முழு செல்ஃப், இப்போ கட்டை செல்ஃப், நீங்களா செல்ஃப், எல்லா வகையான செல்ஃபும் இருக்குது.
எல்லா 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 வகையான வெஸ்டர்ன் ஃபிட் பண்ணி தரலாம்.
எல்லா இருக்குது. அது நீங்கள் ஃபிட் பண்ணி கொடுப்பீங்களா அல்ல என்ன மாதிரி?
நீங்கள்
நீங்கள் போய் ஃபிட் பண்ணுவீங்க. ஆர்டர் பண்ணால் கொண்டு எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துக்கு ஃபிட் பண்ணுவீங்க.
ஒரு எம்டி பிளேஸை காமிச்சா அந்த இடத்துல வந்து நம்மளே மெஷர் பண்ணி எப்படி போட்டால் நல்லாயிருக்கும், என்ன ஃப்ரிட்ஜ் வச்சா நல்லாயிருக்கும், எல்லாமே செட் பண்ணி கொடுப்போம்.
எல்லாமே நீங்கள் செய்வீங்க. Okay okay. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கடைக்காரர் வந்து உங்கள்கிட்ட ஃப்ரிட்ஜ் கேட்கினோம், எங்கள்கிட்ட ஒரு 2 மீட்டர் அளவில் ஒரு ஃப்ரிட்ஜ் வேணும்னு சொல்லி கேட்டால் அந்த ஃப்ரிட்ஜை கொண்டு நீங்கள் அந்த லொக்கேஷன்லேயே கொண்டு ஃபிட் பண்ணி கொடுப்பீங்களா, இல்லை கொண்டு கடை வாசலை விட்டுட்டு வருவீங்களா?
இல்லை இல்லை, கொண்டு போய் உள்ளே விட்டு அவங்களுக்கு என்னென்ன பண்ணணும்னு எல்லாமே சொல்லி கொடுத்து எல்லாம் செக் பண்ணி கண்டிப்பாக இல்லை இல்லை
ஆ ஆ நம்பி நம்பி கேட்டியங்களே சொல்ல போகிறோம். பிறகு கொண்டு வாசலில் விட்டு போட்டு அண்ணன் நான் விடம்புறேன் நான் விடுவேன்னு சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை,
அப்போ யூரோப்பில் இருக்கிறார்கள், யூரோப்பில் எந்த நாட்டிலே நீங்கள் கொண்டே செய்வீங்க.
எல்லா இடம்
இங்கே இருந்து கொலண்டுக்கும் போவீங்கள், ஜெர்மனிக்கும் போவீங்கள், சுவிஸுக்கும் போவீங்கள், டென்மார்க்குக்கும் போவீங்கள், இத்தாலிக்கும் போவீங்கள்.
எல்லா இடம் ஆல்ரெடி எல்லா இடமும் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லா இடமும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. யூரோப்பில் இருக்கிற நீங்கள் ஆனந்தன் அண்ணாண்ட இந்த என்ன பேரில் நீங்கள் இயங்குறீங்க?
கிரீத்.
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 கிரீத்தியா இல்லை கிரீத்தா?
கிரீத். கிரீத் மார்ட்.
கிரீத். கிரீத் என்ற பேரில் தான் இவன் எல்லா ப்ராடக்ட்டும் இருக்கும். வாங்க அப்படியே உள்ளுக்கு போவோம். இதில் ரெண்டு கதைக்கிச்சு கொண்டிருக்கிறதால உள்ளுக்கு போனோம்னா நிறைய விஷயத்தை பார்க்கலாம். இதெல்லாமே அவற்றை ஹவுஸ் எல்லாமே அண்ணாந்து தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள் முழு விஷயத்தையும். இதுக்குள்ள எல்லாமே வந்து இந்த ஸ்டாக் வச்சுக்கணும். ஸ்டொக்கை காட்டுங்கடா. ஸ்டொக்கை பார்த்துட்டு பார்க்குற நீங்கள் அண்ணாந்து வியந்து தேசி காடு காட்டுங்க முன்னுக்கு. ஏனண்டா வீடியோ போட நாவூர் வச்சுருவாங்க, வீடியோவுக்கு நாவூர் வச்சுருவாங்க. தேசிக்காயை காட்டுங்க. இது அவர்கிட்ட ஸ்டாக் பாருங்க, எல்லாமே இருக்குது ஸ்டாக்குகள். அப்படியே இஞ்சால போவோம். உங்களோட மாடலை காட்டுங்க. நீங்கள் மாடல் வச்சுருப்பீங்க தானே, உங்களோட மாடல். வாங்க வாங்க வாங்க, உங்களோட மாடலை காட்டுங்க. என்னென்ன மாடல் வச்சுக்கிறீங்களாண்டு.
இதுதான் வாராக்கள் பார்க்குறதுக்கு, வாராக்கள் இதை பார்க்கலாம் எப்படின்றது என்ன.
டிசைன் ஆமாம்.
அப்போ இதை பற்றியான விளக்கம் என்ன சொல்லுங்க பார்ப்போம். இது எப்படி இது? லண்டன்லேயும் இப்படி டிஸ்பிளே ஃப்ரிட்ஜ் இருக்குது. இங்கே இந்த இதில் செல்ஃபில் ரிங் சாஃப்ட் ட்ரிங்க் அடுக்கினா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணாது, மிக்ஸ் பண்ணப்படாது.
இல்லை,
மிக்ஸ் பண்ணப்படாது. அப்போ இதில் பெப்சி அடிக்கினா பெப்சி அப்படியே நிற்கும், மிக்ஸ் பண்ணப்படாது. அப்போ இந்த செல்ஃப் சிஸ்டம் இங்கே நல்லா இருக்குது.
வேணும்னா
இங்கே பாறையா, இங்கே எடுத்து காட்டலாமா என்ன? இப்படியா சிஸ்டத்தை தாராங்க. இல்லை இருக்கட்டும், அது செல்ஃப் சிஸ்டம் நல்லா இருக்குது. எல்லா வகையான ஃப்ரிட்ஜும் இருக்குது. கீழுக்கு மோட்டர் உள்ள ஃப்ரிட்ஜும் இருக்குது, கீழுக்கு மேலுக்கு மோட்டர். இதெல்லாம் நல்ல கூலிங் சிஸ்டமாக இருக்கும் என்ன?
ஆமாம்.
ரெண்டு பக்கமும் மோட்டர் உள்ளது அப்படியா? இது நல்லா இருக்குது.
இது 4 போகும், 4 பேர்.
இது 4 டோர் உள்ளது. ஃப்ரிட்ஜுகள விலை நான் இதில் நான் சொல்லிடுறேன்டா, நீங்களே இங்கே வந்து காய்ச்சிங்கண்டா விலை குறைச்சும் தருவீங்க, அப்படி தானே? டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. அப்போ நீங்கள் வாரந்து ஆக்களோட கதைச்சு நீங்களே சூஸ் பண்ணலாம், அல்லது வீடியோ காலில் கதைக்கலாம். இதில் பெஸ்ட் என்னண்டா, அண்ணன் வந்து பர்ஃபெக்டான ஒரு கஸ்டமர் சர்வீஸ் எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த கதை கேட்கல எல்லாத்தையுமே A to Z விளக்கமாக சொல்கிறார். வாங்க, இதுதான் இவன் பிராண்டை பாருங்க, கிரித் தான் பிராண்ட். எங்களோட ஒரு கொடி, அவற்றை கொடி என்ன சொல்கிறது, எங்களோட கொடி கம்பத்தில் கொடி வச்ச மாதிரி உள்ளது எல்லாமே. இந்த எனக்கு இந்த ஃப்ரிட்ஜ் இந்த இதை சொல்லுங்க, இந்த ஃப்ரிட்ஜ் என்ன இதில் உள்ள ஸ்பெஷல் இதில்?
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மாடர்ன் டெக்னாலஜி தான் எல்லாமே யூஸ் பண்ணுறோம்.
இப்போ கடைசியாக வந்த டெக்னாலஜி.
கடைசியாக அந்த டெக்னாலஜி எப்படின்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக்.
ஓகே.
முன்னாடி மாதிரி நீங்கள் எதுவுமே நீங்கள் பண்ணணும் அவசியமே கிடையாது.
நாங்கள் செட் பண்ண தேவையில்லை, தானே எல்லாத்தையும் ரீட் பண்ணு, ஓட்டோ
எல்லாமே ஆட்டோமேட்டிக். வெளியில் இருக்க டெம்பரேச்சர் பொறுத்து இதுவே எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாமே பண்ணிக்கும்.
அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம். சூப்பர்.
உதாரணத்துக்கு நான் இப்போ 5 செட் பண்ணுறேன் அப்படின்றால்,
ஆ ஆ
இப்போ 6 நான் ஒரு செட் பண்ணியிருக்கேன்,
ஆ
2ன்னு செட் பண்ணிட்டேன்.
ஆ
இவர் 2 டெம்பரேச்சர் 2 வந்ததுக்கப்புறம் நின்றும், ஓடாது.
தாரான்றுவார். கிட்டத்தட்ட
ஆமாம், பகலெல்லாம் கிளைண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுவாங்க, உங்களுக்கு டெம்பரேச்சர் ஏறும், திருப்பி அதை ஓடி 2ல் வந்து ஸ்டாப் ஆயிரும், ஓடாது, ஓடிக்கொண்டே இருக்காது.
ஆ வருறாங்க. ஓகே. ஓடிக்கொண்டே இருக்காது ஆட்டோமேட்டிக்.
எங்கே யூஸ் ஆகும்னா நைட்டு நீங்கள் கடையை க்ளோஸ் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அப்படியே நின்றும்.
அப்படி நின்றுவார்.
ஒன்ஸ் 2 வந்ததுக்கப்புறம் கரண்ட் பில் சேவ்
அப்போ கரண்ட் பில் சேவ் ஆகிடும். கரண்ட் பில் save. அப்போ டெக்னாலஜி ஃப்ரிட்ஜ் எல்லா இடத்துலையும் ஃப்ரிட்ஜை போட்டு கரண்ட் பில் கட்டுறது அப்படியே எல்லாம் அந்த பண்ணுறாங்களோ அந்த பிரச்சனை இங்கே சேவ் ஆகும்.
கிடையாது.
மற்றது மோட்டர் வந்து இதுக்கு மேலே
மேலே இருக்குது. அது வந்து உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸி.
மெயின்டெனன்ஸ் வந்து ஈஸி. இந்த மோட்டர் வந்து இந்த இதுக்கு வந்து மேலுக்கு இருக்கிறதால க்ளீனிங் ஈஸி. எல்லா இடமும் வந்து கீழே இருக்கும். என்ன மாதிரி வண்டி உள்ளாக்கள், என்ன மாதிரி கடை முதலாளி மாதிரி வண்டி தானே, அவள் கீழே குறிஞ்சு க்ளீன் பண்ணிக்க வண்டி விடாது. அப்போ இங்கே அந்த பிரச்சனை இல்லை. அப்படி தான் சிரிக்கிறீங்களாண்ணே?
ரெண்டாவது ரெக்கையும் வெளியில் போயிடும்.
இங்கே எல்லாமே வெளியில் தான் இப்படி ஓப்பன் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணுறது எல்லாமே ஈஸியாக இருக்கும். அப்போ வண்டி உள்ள ஸ்டாஃபை நீங்கள் வேலைக்கு எடுத்தாலும் வேலை செய்வாங்க, மேலே க்ளீன் பண்ணி வேலை செய்வாங்க. கீழே குறிஞ்சு செய்ய தேவையில்லை. இந்த லைட் சிஸ்டம் எல்லாமே எல்இடி பல்போடு தான் எல்லா ஃப்ரிட்ஜும் இருக்குது. ப்ளஸ் மெயின் திங் என்னென்னா, எனர்ஜி எக்கனாமிக், அதாவது கரண்ட் பில்லை வந்து எவ்வளவுக்கு சேவ் பண்ணணுமோ அவ்வளவுக்கு சேவ் பண்ணக்கூடிய மாதிரியான ஃப்ரிட்ஜுகளை தான் வச்சிருக்கணும். வாங்க, ரெண்டு சைட்டும் கேமராக்கார தம்பி ரெண்டு சைட்டும் காட்டுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள நடந்து போவைக்குள்ள நல்லா தான் இருக்குது. ரெண்டு சைட்டும் எல்இடி லைட்டோட அப்படி அவ்வளோ ஃப்ரிட்ஜும் இருக்குது. பெரிய பெரிய சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் ஃப்ரிட்ஜ் இங்கே காட்டையா. இது பெரிய கடையிலக்குரிய சாஃப்ட் ட்ரிங்க் ஃப்ரிட்ஜ். இது வந்து கொஞ்சம் பழைய மாடல் அப்படியா?
மோட்ரு வெளியில்.
மோட்டர் வழியே. இதுக்கு மோட்டர்னா மோட்டர் இது வெளியில் மோட்டர் ஃபிட் பண்ணி அந்த லைன் கொண்டு வரது. இங்கே மூன்று வகையான ஃப்ரிட்ஜ் வச்சுக்கணும். ஒன்று ஃப்ரிட்ஜ் வச்சுக்கணும். ஒன்று வந்து மோட்டரை வெளியே பூட்டி உள்ளுக்கு கொண்டு வரது பைப் லைன் போனோமா. ரெண்டாவது இன்ஜின் வந்து மேலுக்கு உள்ளது. மூன்றாவது வந்து இன்ஜின் வந்து கீழே உள்ளது. சில ஃப்ரிட்ஜுக்கு மேலுக்கும் கீழுக்கும் இன்ஜின் இருக்குது அப்படியா? அதில் மேலே தனியாக கீழே தனியாக அப்படியும் இருக்குது.
மேலே தனியாக கீழே.
இது இவ்வளவு வந்து ஃப்ரிட்ஜ் வந்து சில்லர். இந்த ஐலுக்கு வந்து சில்லர் வந்து காட்சிப்படுத்தலுக்காண்டி வச்சுக்கணும். இந்த ஃப்ரிட்ஜை பாருங்கள். இது வந்து இன்வெர்டர் மாடல்னு சொல்கிறது. இன்வெர்டர் மாடல்னு சொன்னால் தெரியும், கரண்டை எடுத்து சேவ் பண்ணி வச்சு குறுகிய கரண்டில் வேலை செய்கிற டெக்னாலஜியின் கடைசி மாடல் இதுதான். ஃப்ரிட்ஜின் டெக்னாலஜியின் கடைசி மாடல். கரண்டை எவ்வளவுத்துக்கு சேவ் பண்ணலாமோ அவ்வளவுத்துக்கு சேவ் பண்ணும். இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் ஒரு 50% கரண்டை யூஸ் பண்ணுதுன்னு சொன்னால் இந்த ஃப்ரிட்ஜ் ஒரு 25% யூஸ் பண்ணும். காஃப் அரைவாசி கிட்ட கரண்ட் பில் குறையும் இந்த டெக்னாலஜி ஃப்ரிட்ஜ். இஞ்சாலையும் சில்லர் தான் இருக்குது. வாங்க அங்கால போவோம். ஓ, மற்றது வந்து சில இடங்களில் வந்து இப்படி இந்த இதெல்லாம் வந்து இப்படி திறந்து மூடுறது தானே. திறந்து மூடுறது வந்து இடத்தை கொஞ்சம் பிடிக்கும். ஒரு இவ்வளோ இடம் தேவை திறந்து மூடுறதுக்கு. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்லைடிங் டோர் உள்ளுக்கு இப்படி சாமான் எடுத்து போட்டு விட்டால் அது தானாகவே மூடிக்கொள்ளும். நாங்கள் மூட வேண்டிய அவசியம் இல்லை. எங்கே என்ன சாமான் எடுக்கணுமோ எடுத்தாலும் தண்டை வாட்டுக்கு மூடும். அப்போ ஸ்லைடிங் மாடல் சிஸ்டம் இருக்குது. கூடியது ஃப்ரிட்ஜ் வந்து இப்படி கதவோட மூடின ஓப்பன் ஃப்ரிட்ஜை விட இப்படி ஃப்ரிட்ஜ் சில்லர் தான் நல்லது. என்னென்னா கரண்ட் சேவ், வெளியில் சில் அந்த கூழ் வந்து வெளியே வராது. இப்படி இருந்ததுன்னு சொன்னால் எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும். ஈஸியாக இப்படி எடுக்கிறதுக்கு எடுத்து போட்டு விட வேண்டியா அதை மூடும். இது வந்து காட்சிப்படுத்தலுக்காண்டி ஃப்ரீசர் வச்சுக்கணும். அவன்கிட்ட என்னென்ன வகையான ஃப்ரீசர் இருக்காண்டு. இங்கே ஒரு குறுகிய இடத்துல ஃப்ரிட்ஜும் வேணும் ஃப்ரீசரும் வேணும்னு யோசிக்கிறார்கள். கீழுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரிட்ஜ், இதே அப்படியே மேலே அதே குழவி இருக்குது. இது வந்து சில்லர் மேலுக்கு, அதானே சில்லர் மேலுக்கு?
கீழே ஃப்ரீசர்.
ஓ, மேலுக்கு சில்லர், கீழுக்கு ஃப்ரீசர். அப்போ இதுக்குள்ள நீங்கள் ஃப்ரீசர் ஐட்டங்கள் வைக்கலாம். மேலுக்கு சாஃப்ட் ட்ரிங்க்ஸோட என்ன சரி வச்சுக்கொள்ளலாம். இது ரெண்டுமே வந்து வச்சுக்கணும் காட்சிப்படுத்தலுக்காண்டி. இங்கே நான் ஒரு புதுவிதமான ஃப்ரீசரை பார்த்துக்கிறேன். எப்படி என்றா எல்லா இடங்கள்லையும் இந்த கொத்து ரொட்டிகள் பராட்டாக்கள் வச்சுக்கிற ஃப்ரீசரை பார்த்தீங்கன்னா ஐஸ் சைட்டால் பூத்து போயிருக்கும். இந்த ஃப்ரீசர்கள் வந்து அந்த இது வராதாம், ஆட்டோமேட்டிக்காக வந்து டீஃப்ரோஸ் ஆகுமாம்னு சொன்னால் அந்த ஐஸ் பூத்தா ஐஸை கரைச்சிடும். அப்போ அந்த நிலைமைக்கு வராது என்று சொல்லினோம். டெக்னாலஜியின் உச்சம்தான் இந்த ஃப்ரீசர்கள்.
லண்டனில் ஒரு 90 விதமான கடைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பராட்டாக்கள், இந்த ஃப்ரோசன் ஐட்டம் உள்ள ஃப்ரிட்ஜை பார்த்தீங்கன்னா சுற்றி ஏதோ ஐஸ் புத்து மாதிரி இருக்கும். அதை உடைக்கிறதுக்கு 2 நாள் அதை ஆஃப் பண்ணி அதை போட்டு அதை வாங்க போட்டு தண்டி அதை வாங்க போட்டு தெண்டுற நண்டி போட்டு அதை ஓட்டையாக்கி இப்படிலாம் சம்பவம் நடந்திருக்கு. நானே செய்திருக்கிறேன். நான் வேலை செய்த காலத்திலேயே 2-3 ஃப்ரீசரை அது ஃப்ரீசருக்கு அலுவல் பார்த்துக்கிறேன் உடைச்சி. அப்போ இப்போ வர இந்த ஃப்ரீசர்களுக்கு வந்து என்னென்னா இந்த ஐஸ் வந்து ஒரு நாளும் பூக்காது, வடிவாகவும் இருக்கும், அடுக்கிற சாமான் வடிவாக இருக்கும். ரெண்டு சைட்டுக்குமே வச்சுக்கணும். அப்போ இந்த சைட்டுக்காக ஒன் பண்ணி காட்டிக்கணும் எப்படி இருக்கான்னு சொல்லி. அதே போல் இஞ்சால பார்த்தீங்கன்னா நீ சம்மர் வரைக்குள்ள இந்த ஐஸ் ஸ்லைஸ் அந்த ஃப்ளேவர் போட்டு அடித்து ஐஸாக கப்பில் வரும் சின்ன பிள்ளைகளுக்கு பிடிச்ச ஐட்டம் இந்த மிஷின் எல்லாம் விற்கணும். மற்றது பப், ரெஸ்டாரண்ட் இதில்குரிய ஃப்ரிட்ஜுகளும் வச்சுக்கணும். இது வந்து ரெஸ்டாரண்ட் ஃப்ரிட்ஜ் பாருங்கள். இந்த ரெஸ்டாரண்ட்டுகளுக்கு வச்சுக்கிற உள்ள ஃப்ரிட்ஜ் தான் இது. ஃப்ரீசர், not fridge, freezer. இதே மாதிரி பப்புகளுக்கு சின்ன சின்ன பப்புகளில் கட்டிங் குட்டிங் டீம், அதாவது சில பேர் வந்து வீடுகளில் சின்ன பார் வச்சுருப்பீங்க, கீழே பேஸ்மெண்ட்டுக்கு எல்லாம் சின்ன ரூமில் வச்சுருப்பீங்க. அதுகளுக்கெல்லாம் இப்படி ஒரு ஃப்ரிட்ஜை கொண்டு வச்சிங்கன்னா நல்லா இருக்கும். நான் ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை காத்தினா இந்த ஐட்டம் இது என்ன தெரியுமா? கொத்து ரொட்டி மிஷின். அதாவது எனக்கு பிடிச்ச மேலதாளம் போடுறதுக்குரிய மிஷின். இந்த கல் வந்து வெள்ளிரும்பு கல், நார்மல் கல் இல்லை, வெள்ளிரும்பு கல்லில் கொத்து ரொட்டி மிஷின். சாதாரணமாக வீட்லேயே கேஸ் கனெக்ஷனை கனெக்ட் பண்ணி போட்டு யூஸ் பண்ணலாம். ரெண்டு போட்டு மேலே மட்டும் போட்டால் நல்ல ஸ்ட்ராங்கான மிஷின் டாப்பா. அதுவும் மற்ற எல்லா இடங்கள்லையும் கொத்து ரொட்டி மிஷின் வந்து அந்த அந்த இது வந்து எப்படி இருக்கும்னு சொன்னால் கல் வந்து நார்மல் இரும்பில் இருக்கும். இது வெள்ளிரும்பு கல். அதால் இதுலேயே நீங்கள் போட்டு இல்லாமல் செய்யலாம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது மொத்த கல். அப்போ இவேட்ட மற்ற இதை க்ளீன் பண்ணி கொத்தரடிலாம் போட்டு க்ளீன் பண்ணி வடிஞ்சு வர ஆயில் எல்லாத்தையும் இதுக்குள்ளே எடுக்கலாம். இந்த ஓட்டைக்கால கீழே போகும் எடுத்துக்கொள்ளலாம். இப்படியான இவேண்ட உங்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த கீழே நம்பரோட அடித்து காய்ச்சிங்கன்னு சொன்னால் கொத்து ரொட்டி மிஷினில் இருந்து, சில்லரில் இருந்து, ஃப்ரீசரில் இருந்து, செல்ஃபில் இருந்து, ஒரு நீங்கள் கடையொண்டா போட போகிறீங்க அல்லது கடைக்கு என்ன தேவையோ அதை இவையிட்ட கேட்டிங்கன்னா இவை சீப்பாக மெயின் எல்லா ஐட்டமும் நேரடியாக கொம்பனிகளில் இருந்து இறக்குமதி செய்யணும். இவைக்கு வேறு சப்ளையர் இல்லை, வேறு யாரும் சப்ளையர்கிட்ட வாங்கி கொண்டு வந்து வச்சு இது இல்லை. இவேண்ட ஓன் பிராண்ட் இருக்குது. இவேண்ட ஓன் பிராண்டுன்ற பேரே கிரித்தின்னு சொல்லி இப்போ யோசிச்சு பாருங்கள். ஒரு தமிழ் ஆக்கள் கிரித்தன்ற பேரில் தங்களோட ஓன் பிராண்டை அதாவது ஃப்ரான்ஸில், யூரோப், ஒட்டுமொத்த யூரோப்புக்கும் அனுப்பினோம். அதே போல் வெரி சூன் யூகேல கால் எடுத்து வைக்க போயினோம். அப்படி தானே? கிரித் பிராண்ட் வந்து வெரி சூன் யூகேல கால் எடுத்து வைக்கிறோம். அது கண்டிப்பாக அதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுவேன் யூகேல எங்கன்னு சொல்லி. யூகேல எல்லாம் இந்த ஃப்ரீசர் இன்னும் வரையில. நான் அங்கே பார்த்த இடங்கள் எல்லாம் மற்ற ஃப்ரீசர் தான் இருக்குது. இப்படியான டெக்னாலஜி உள்ள ஃப்ரீசரும் வந்து யூகேக்கு வரணுமன்றதான் விருப்பம். இந்த இதெல்லாம் வந்து அவை செல்ஃப் மாடல்கள், எல்லாத்தின் செல்ஃப் மாடலையும் இதில் வச்சிருக்கணும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அல்லது புது புது செல்ஃப்கள் உங்களுக்கு வேணுமெண்டா கூட, அல்லது உங்கள்கிட்ட ஒரு ஒரு வேறு ஒரு நாட்டில் ஒரு செல்ஃபை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதை போட்டோ எடுத்து இவையிட்ட காட்டினா கூட அதே ஐட்டத்தை இவையை உங்களுக்கு இறக்குமதி செய்து தருவினம். வாங்க அங்கால போவோம்.
இந்த பக்கத்துலேயும் கொஞ்சம் சில்லர் வச்சுக்கணும். சில்லரா ஃப்ரீசரா? அது ஃப்ரீசர். நான் சில்லர்னு சொல்லி மாறி சொல்கிறேன், ஃப்ரீசர். இது நிற்கிற ஸ்டைல். இந்த பராட்டாக்கள் கொத்து ரொட்டி அந்த பேக்கில் வந்து அடுக்கி வைக்கலாம். பாருங்கள் கேமரா தம்பி வடிவாக காட்டு. நான் வடிவான படியந்தான், நான் ஒரு ஆம்பளை ஐஸ்வர்யா தான், அதுக்காண்டி என்னையே காட்டாத, அவங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். இந்த ஃப்ரீசரெல்லாம் காட்டு. இது வந்து நிற்கிற ஃப்ரீசர். அந்த முதல் காட்டின வந்து கீழே வைக்கிற இது வந்து நிற்கிற ஃப்ரீசர். இங்கே இறைச்சி கடை போடுறாக்கள், யூரோப்பில் இறைச்சி கடை போட போகிறீங்களாண்டா இந்த இவர்கிட்ட இறைச்சி கடைக்குரிய டிஸ்பிளே ஃப்ரிட்ஜும் இருக்குது. சில்லரம் நல்ல இவேட்ட ஒன் பிராண்டில் இருக்குது. எத்தனை வருஷம் உத்தரவாதம் கொடுப்பீங்க? ஒரு வருஷம் உத்தரவாதம் இருக்குது இவேட்ட. ஒரு இருக்குது தானே ஒரு வருஷம்? ஏதாவது ரிப்பேருண்டா இவைய வந்து பார்த்து இந்த ஒரு வருஷத்துக்கா பழுதான்னு சொன்னால் பார்த்து திருத்தி தருவீனா. அதுக்கு மேலே கொடுப்பீங்களா? அப்புறம் என்ன நல்ல சர்வீஸாக இருக்குது ஐயா. அதோட அப்படியே பார்ப்போம். இங்கே இதில் கொஞ்சம் செல்ஃபெல்லாம் செட்டப் பண்ணி வைக்கணும். இவைகிட்ட வேறு ஐட்டங்களும் இருக்குது. நீங்கள் வேண்ட வேர் ஹவுஸுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான நிறைய ஐட்டங்கள் எடுப்பீங்க. ஆனால் நான் அதெல்லாம் காட்டிக்கொள்ள இல்லை. இந்த பிளாஸ்டிக் இதில் பின்னுகளில் இருந்து எல்லாம் கணக்கு ஐட்டம் இருக்குது, நான் அதை காட்ட இல்லை. செல்ஃப் எல்லா வகையான செல்ஃபும் இருக்குது பாருங்க. மரத்தாலான செல்ஃப் வேணுமா, இல்லை கட்டை செல்ஃப் வேணுமா, நீளக்கை செல்ஃப் வேணுமா, இதெல்லாம் லண்டனில் இது எடுக்கிற சரியான கஷ்டம். ஏன்டா எங்கேயோ ஒன்று ஒரு ஆள் ரெண்டு பேர் தான் பட்ஜெட். இந்த தமிழாக்கள்கிட்ட இல்லை. இங்கே தமிழாக்கள்கிட்ட எங்களோட சொந்த மொழியிலேயே கதைச்சு எடுக்கக்கூடிய அளவுக்கு சாமான்கள் வைக்கணும். மெயினாக வந்து இவையோடு அரிசி வந்து இறக்குமதி செய்யணும், அப்படி தானே? அந்த அரிசி வந்து யூரோப்பில் பிரபல்யமான அரிசி. என்ன பேர் என்ன ரைஸுக்கு?
தாய் கோமாளி.
தாய்கோம் தாய்கோம் மாலி.
மாலி.
தாய்லாந்துக்காரன்ட்ட ஒரு அரிசி உண்டு, இவே இந்த ஒன் பிராண்டில் இருக்குது பாருங்கள். இதை வந்து கூடுதலான ஆட்கள் தாய்லாந்துக்காரர், அதோட எங்களோட ஆஃப்ரிக்கன் பீப்புள், இப்போ ஸ்ரீலங்காலும் வாங்கினோம் இது. இதான் இந்த ஒன் பிராண்ட். இங்கே கொண்டு வந்து காட்டுங்க, இப்படி எந்த பக்கம் கொண்டு வந்து காட்டுங்க. கிரித் இந்த பிராண்டில் அடிச்சுக்கணும். தாய் கோம் சாரி மாலி, தாய்கோம் மாலி ரைஸ்ன்னு சொல்லி அவன் ஒன் பிராண்ட் ரைஸ். இது மற்ற இடங்களில் உள்ள ப்ரைஸோட ஒப்படைக்கல இந்த அரிசி வேட்டை சரியான மலிவு. நீங்கள் விலை இருக்கா? விலை 10 கிலோ, இது எத்தனை கிலோ?
20 கிலோ.
20 கிலோ. இது என்ன விலை விற்கிறீங்க?
29.90.
20 கிலோ 29.90 சதம். அப்போ இந்த நேரடியாக வாங்கி நீங்கள் விற்கலாம். அத்தோட இருப்பீங்க அண்ணன் சோனி டிவி, பானசோனிக் டிவி எல்லாம் கேட்ட மாதிரி இவைகளை கொண்டு எங்கட தமிழாக்கள் கொண்டு தனி பிராண்ட் இருக்கு. ரைஸ் குக்கர், கிரித் ரைஸ் குக்கர் யூரோப்பில் கிடைக்கும். ஓப்பன் பண்ணதை தாங்க, பொருளை பாருங்கள். இதுதான் அந்த ரைஸ் குக்கர். பாரன் எத்தனை லிட்டர்?
4 சைஸ்.
நாலு சைஸா?
1.5, 2, 1.5, 1.80, 2.20.
உங்கள்கிட்ட நாலு சைஸில் இருக்கா?
14.
ஓ, இந்த ரைஸ் குக்கர் வந்து இவையிட்ட நாலு வகை சைஸில் இருக்குது. சின்னதுல இருந்து 1.5லேருந்து 2, 2.5, 2.80 இருக்குது.
2.80.
இது வந்து எத்தனை?
அது 2.20.
2.20. இதே பெருசாக இருக்குது. அப்போ ரைஸ் குக்கர் வந்து நாலு வகையான ரைஸ் குக்கர் இவையிட்ட இருக்குது. இது இவைண்ட ஓன் பிராண்ட் கிரித் ரைஸ் குக்கர். பார்த்தீங்களா? பனசோனிக் சோனி எல்லாம் போன காலம் முடிஞ்சு தமிழட்ட பிராண்ட் கிரித் ரைஸ் குக்கர் இருக்குது. இந்த ரைஸ் குக்கரில் கணக்க விஷயங்கள் இருக்குது. நீங்கள் புட்டை வைக்கலாம். இந்த புட்டு கொத்தி வைக்கிறதுக்கு புட்டை வைக்கலாம். இதில் இது எப்படி வைக்கிறது? இதுக்குள்ளே வைக்கிறதா? ஓகே, இதுக்குள்ளே இப்படி வச்சு தண்ணியை விட்டு போட்டு மூடி விட்டால் புட்டு ரெடி. புட்டு அவிக்கிறது முக்கியம் இல்லை, புட்டு அவிக்க தெரிஞ்ச பெண்கள் இருக்கா, அதான் மெயின். வீட்டில் புட்டு அவிக்க தெரிஞ்ச பெண்கள் வேணும். இல்லையோ புட்டு இல்லை, அப்புறம் கடை சாப்பாடு தான், அதாவது ஊபர் ஈட் தான். அப்போ புட்டு இந்த ரைஸ் குக்கர் வாங்க முதல்ல கொஞ்சம் அதிக கேளுங்க, புட்டு அவிப்பீங்களோ செல்லக்குட்டி என்று. அப்படி அவள் அவிக்க மாட்டான்னா நீங்களும் அவிச்சு கொடுங்க வாக்கு. அங்கே அண்ணன் புகையில் கையை வச்சு சிரிக்கிறார், அவர்கிட்ட வீட்டில் என்ன பிரச்சனையோ யாருக்கு தெரியுமா? அப்போ புட்டு அவிக்கிற ரைஸ் குக்கர் இறக்கின வேண்டிய ஒன் பிராண்ட். நிறைய வகைகள் இந்த டேபிள் நீங்கள் வேண்டிய வேஹவுஸுக்கு வந்திருக்கா விசிட் பண்ணுங்க. கீழுக்கு அட்ரஸ் போட்டிருக்கிறேன். நிறைய ஐட்டம் இருக்குது. எல்லாத்தையும் நான் தனித்தனியாக சொல்ல உங்களுக்கும் போர் அடிச்சு போயிடும். இவன் Keddije Kili எடுத்து வச்சு எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு இருக்கிறான்ட்டு. கணக்கு ஐட்டங்கள் இருக்குது. சுற்றி நோங்களை ரெண்டமாக காட்டுறேன்னு பாருங்க. நிறைய ஐட்டம் இருக்குது. நீங்கள் இங்கே நேராக வந்து பார்த்து வாங்குறது பெட்டர். இல்லை இல்லையண்டா ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பருக்கு கோலை போட்டிங்கன்னு சொன்னால் ஆள் சொல்லுவார் அவர்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லி. மெயினாக வேண்டிய பிஸ்னஸ் இதுதான். எங்களோட ஓன் பிராண்ட். எங்கடேன்னு சொல்லி வந்துட்டேன், உங்களுடைய மாறி நான் பிறகு நான் இந்த முதலாளி ஆயிடுவேன். ஓகே, கிரித்தின் ஓன் பிராண்ட் வந்து இந்த ரைஸ் குக்கர். இந்த கிரித் அண்ட பிராண்டில் ரைஸ் வருது. கிரித் அண்ட பிராண்டில் ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசர் இருக்குது. அத்தோட கூல் ரூம். கூல் ரூம் வந்து ஸ்பெஷலாக செய்தாரினம் உங்களுக்கு கூல் ரூம் எத்தனை என்ன சைஸில் வேணுமென்றாலும் இவையே வந்து ஃபிட் பண்ணி தருவினோம் கூல் ரூம். அதாவது வெஜிடபிள் வைக்க போகிறீங்களா, ஃபிஷ் வைக்க போகிறீங்களா, மீட் வைக்க போகிறீங்களா, எந்த சைஸ்லையும் கூல் ரூம் நீங்கள் அடித்து கொள்ளலாம். ஒன் சீப் அண்ட் பெஸ்ட். நீங்கள் மற்ற ஒரு ஆக்களோட நீங்கள் வெளியே காய்ச்சி போட்டு நீங்கள் இவைக்கு அடித்து பார்த்தீங்கன்னா இவைன்ற ப்ரைஸ் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். மற்றது என்ன மெயின் பிரச்சனை, தமிழ் ஆக்கள் ஐயா, நீங்களே லாங்குவேஜ் பிரச்சனை இருக்காது. என்ன சொல்கிற, டொச்சும் தேவையில்லை, ஃப்ரெஞ்சும் தேவையில்லை, வேறு மொழியும் தேவையில்லை. சொந்த மொழியில் அண்ணன் எந்த ஃப்ரிட்ஜு பழுதாக போயிட்டு இல்லை அண்ணன் எனக்கு இந்த ஃப்ரிட்ஜு வேணும்னு கேட்டிங்கன்னா அவங்க அந்த மாதிரி சர்வீஸ் செய்கிறாங்க. எங்களோட கிரித் பிராண்டுன்ற ரைஸ் குக்கர் தமிழ் எங்களுடைய அண்ணன் ஆனந்தண்ணான்ற பிராண்ட், என்னுடைய நல்ல நண்பர் அவர்கிட்ட பிராண்ட்.
இது வந்து <coughs> CE certificate கிடைச்சிருக்குது. அதாவது யூரோப்பில் லீகலாக விற்கலாம். இது இல்லீகல் இல்லை, லீகலாக விற்கலாம். CE சர்டிஃபிகேட்டோட உள்ள ரைஸ் குக்கர் எங்கட தமிழ் பிராண்ட். நீங்கள் யோசிப்பீங்க, ரைஸ் குக்கர் இப்போ தமிழ் பிராண்ட் எங்கட ஓன் கம்பெனி, அதால் யூரோப்பில் இருக்கிறார்கள். இந்த ரைஸ் குக்கரை வாங்கி ட்ரை பண்ணுங்க, நல்ல ரைஸ் குக்கர். நானும் இப்போ லண்டனுக்கு ரெண்டை வாங்கிட்டு போக போகிறேன். லண்டனுக்கும் வெரி சூன் இந்த பிராண்ட் வருது. ஒன்றுமே நான் சொல்லல. போன அதுக்கு ஏதோ கையை அப்படி ஆட்டி விட்டேன்னு இந்த மணிக்கூடு கண்ட பாட்டு காய்க்க வலிக்கிறது. டெக்னாலஜி கூடினாலும் பிரச்சனை தான். இது லண்டனுக்கும் வருது வெரி சூன். லண்டனில் இருக்கிறார்கள், நீங்களும் இந்த ரைஸ் குக்கரில் அரிசி போட்டு சாப்பிட போகிறோம். நான் இப்போயே வாங்கிட்டு வாரேன். இந்த பிரமாண்டமான வியாகோஸை காட்டி கதைச்சு வாய் உழைஞ்சி போச்சு. நேற்று வீடியோ செய்துட்டு வீட்டை போக வலிக்கிட்டு நான் விடிஞ்ச உடனே ஃபோன் வந்துச்சுது. யூகேக்கு இந்த கிருத்தி பிராண்ட் ஃப்ரிட்ஜ், அதே போல் இந்த ரைஸ் குக்கர், கிருத்தி பிராண்டில் உள்ள அவ்வளோ ஐட்டமும் யூகேக்கும் வரப்போகுது. முதல் சொல்லியிருந்தேன் வெரி சூன் வரப்போகுது, இப்போ வந்துட்டுது. யூகேக்கில் கொண்டு வரதுக்குரிய அனுமதி எல்லாமே எடுத்துட்டினோம். அதால் யூகேல இருக்கிறார்கள், அதில் நம்பர் போட்டுக்கிறேன், கீழுக்கு நம்பர் போட்டுக்கிறேன். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் கால் பண்ணால் நீங்கள் காய்ச்சி கொள்ளலாம். அல்லது மற்ற நம்பருக்கு, ஃப்ரான்ஸ் நம்பரும் வாட்ஸ்அப்பிலையும் என்ன, ஃப்ரான்ஸ் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஓட பண்ணலாம். அதோட கிருத்தி பிராண்டின் கேட்லாக் எந்த கடையில் இருக்குது, அப்படி தானே தந்துக்கிறீங்க? எந்த கடையில் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன வகையான ஃப்ரிட்ஜ், எப்படியான ஃப்ரிட்ஜ் வேணுமன்ற டீட்டெயில் ஃபுல்லாக கேட்லாக் எந்த கடையில் இருக்கும். தேவையானாக்கள் எந்த கடையில் வந்தீங்கன்னா நான் கேட்லாக்கை தருவேன். அதில் நீங்கள் சூஸ் பண்ணி போட்டு எது வேணுமோ அதை உங்கள்கிட்ட ஓட பண்ணலாம். என்ன ஃபோன் நம்பர் போட்டு கீழுக்கு போட்டுக்கிறேன், யூகே நம்பரும் போட்டுக்கிறேன், ஃப்ரான்ஸ் நம்பரும் போட்டுக்கிறேன். ஹாப்பியாக இருக்கு பாருங்க. ஒரு நாள் ஒரு இரவுலேயே அனுமதி கிடைச்சிட்டுது. அப்போ நின்றபடியாக அந்த அந்த வீடியோவோடு சேர்த்து இதை நான் ஆட் பண்ணி விடுறேன். குடிப்போம். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.